பிறப்பு எண் 5 பற்றிய ஒரு விரைவு பார்வை இது. எண் கணிதத்துல பாத்தீங்கன்னா புதன் ஆளும் இந்த 5ஆம் எண் ரொம்பவே ஸ்பெஷல். இது 1ல இருந்து 9 வரைக்கும் உள்ள எண்கள்ல கரெக்டா சென்டர்ல இருக்கிறதால மத்த எண்களோட ஈஸியா அட்ஜஸ்ட் பண்ணி போற ஒரு பேலன்ஸ்ட் எண். பெரும்பாலும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியது அப்படிதான் சொல்றாங்க. முதல்ல பார்க்க போறது இவங்களோட பர்சனாலிட்டியும் அந்த மேக்னட்டிசமும். 5ஆம் எண்காரங்க இயல்பாவே நல்ல புத்திசாலிகள். எப்பேற்பட்ட சவாலையும் பயப்படாம பேஸ் பண்ணுவாங்க. புதுசு புதுசா ஐடியாஸ் வந்துகிட்டே இருக்கும். இவங்க கிட்ட ஒரு மாதிரி ஜனவசியம், அதாவது ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதனால டக்குன்னு எல்லாரையும் கவர்ந்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியா கிடைப்பாங்க. ரொம்ப வேகமா யோசிப்பாங்க, வேகமா செயல்படுவாங்க. அடுத்ததா தொழில் விஷயம். புதன் அறிவுக்கும் கம்யூனிகேஷனுக்கும் அதிபதி இல்லையா? அதனால எழுத்து, பேச்சு, பிசினஸ், சயின்ஸ், அரசியல்னு பல ஃபீல்டு இவங்களுக்கு செட் ஆகும். முக்கியமா மூளைக்கு வேலை தர துறைகள்ல சூப்பரா ஷைன் பண்ணுவாங்க. ஆனா இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். நிறைய டேலண்ட் இருக்கிறதால அப்பப்போ தொழில் மாத்தலாமான்னு ஒரு யோசனை வரும். அதுக்கு பதிலா ஒரே துறையில புதுசு புதுசா ஏதாவது செஞ்சா பெரிய சக்சஸ் கிடைக்கும். கடைசியா ஹெல்த் பத்தி சில டிப்ஸ். இவங்க ஓவரா யோசிக்கிறதால சில சமயம் மென்டல் ஸ்ட்ரெஸ், நரம்பு தளர்ச்சி வர வாய்ப்பு இருக்கு. அதனால நல்ல தூக்கம், சத்தான சாப்பாடு, தியானம் இதெல்லாம் ரொம்பவே முக்கியங்க. லைஃப் பார்ட்னரை குறிப்பா எண் 2, 6 கொஞ்சம் கவனமா செலக்ட் பண்றது நல்லது. லக்கி ஸ்டோன் மரகதம். கலர் கிரே மாதிரி லைட் கலர்ஸ். டே புதன்கிழமை. சுருக்கமா சொல்லணும்னா 5ஆம் எண்கிறது புத்திசாலித்தனம், வேகம், எல்லாரையும் ஈர்க்கிற பவர், அப்புறம் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிற தன்மை இதோட அடையாளம். எண் கணிதத்துல இது ஒரு யுனிக்கான பவர்ஃபுல் நம்பர்.